அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இவன்ட கலெக்ஷனை, இந்த மண்டை பஜிலி மரசி மூதேவிட கலெக்ஷன் இப்போ இன்கம் வருவதில்லை போல. என்ன செய்யன்னு யோசிச்சு கொண்டிருந்து இப்போ புதுசாக ஒரு ஐடியா ஒன்று வந்திருக்கு. மதரசால அந்த பக்கம் நிற்கிற காணியில் பள்ளி ஒன்று கட்ட போகிறாராம். இதில் வேடிக்கையான விஷயம் என்னெண்டா, மதரசா முன்னுக்கு தான் பெரிய பள்ளி வாசலே இருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் தானே உங்களுக்கு, வறுமை கோடு வறுமை கோடுன்னு சொல்லி. இந்த எரும மாடு நல்லா கலெக்ஷன் பண்ணி கொண்டு தான் இருக்கு. ஏண்டா பிள்ளைகளை ஓதவே தெரியாத பிள்ளைகளை, ஒன்றாம் ஜுஸை கம்ப்ளீட் பண்ணாத பிள்ளைகளை எடுத்து கொண்டு வந்து போட்டிக்கிறான் மதரசாக்கு. கேள்விப்பட்டுச்சு. என்னென்னா மதரசால கூடிய மாணவர்கள் இருக்கிற மாதிரி காட்டுறேன். ஆனால் இப்போதைக்கு 81 பிள்ளைகள் மட்டும்தான் இருக்கு. இவன் இதை ஒரு 120 130 ஆக்குறான். ஆக்கினா தான் இப்போ 3.5 கோடியில் எடுத்தான் தானே, 70 80 லட்சம் அடிச்சிட்டான். இப்போ இன்னொரு பள்ளி கட்டுறேன்னு சொன்னால் இன்னும் கொடுப்பாங்க மக்கள். என்ன பள்ளி கட்டுறை தானே, சதகத்துல் ஜாரியா, அப்படித்தானே இவன் வாயை திறந்து சொல்கிறேன். பள்ளியையும் கெட்டுவான் இந்த பக்கம். அடுத்த பக்கம் பார்த்த போகிறோம் இன்னொரு மூணு மாடி கட்டிடம் கொண்டு அடிப்பான். முதல்ல இந்த மூதேவி என்ன பேசுதுன்னு கேட்டுட்டு வாங்களே.
எப்படி பத்துது ஊத்த. இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்த அப்படியே தோண்டி இதை இறக்கிட்டு பிள்ளைகளுக்கு பள்ளி ஒன்று கட்டுறதுக்கு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நோன்பு கிட்டே போல இந்த இடத்துல தொழுறதுக்கு பள்ளி. ஏண்டா வந்து இப்போ எங்களுக்கு 100 சொச்சம் பிள்ளைகள் ஆவினா அதில் தான் தொழிச்சு கொடுக்குறோம். அதில் இடம் போதாத நிலைமை. இப்போ நான் ஐடியா பண்ணிக்கிறேன், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தா இந்த இடத்துல ஒரு பள்ளி ஒன்று கட்டிட்டா அப்போ ஒரே அடி அந்த மதரசா பிள்ளைகளுக்கெல்லாம் இங்கே தொழுந்துடும், தொழுறதுக்கு இந்த இடம் வந்துடும். இன்ஷா அல்லாஹ் நியத்து நல்லது, மற்ற எல்லாம் அல்லாஹ்வோட கையில இருக்கு. அல்லாஹ்வுடைய நாட்டம் நல்லதாக இருக்குது, அல்லாஹ் நாடட்டும். ஏன்னா உங்களோட எண்ணத்துக்கே கூலி என்று கேள்விப்பட்டீங்க. எங்களோட எண்ணம் நல்லதா இருந்தா கூலியை தரவன் அல்லாஹ்.
பார்த்தீங்க தானே மை மக்களே, அடுத்த கலெக்ஷனை எப்படி இந்த பைத்தியக்காரன் யோசிக்கிறான். இவன் பைத்தியக்காரன் இல்லை, நாங்கள் தான் இவனை பைத்தியக்காரன் நினச்சி கொண்டிருக்கிறோம். ஆனால் இவன் எங்களை பைத்தியக்காரன் முட்டாளாக நினச்சி கொண்டிருக்கிறான். இதுக்கு தான் வறுமை கோட்டில் உள்ள பிள்ளைகளை கொண்டு வாங்க, அவங்கள கொண்டு வந்து சேருங்க, நாங்கள் பார்த்துக்கொள்கிறோன்னு சொல்கிறதெல்லாம் இதுக்காக வேண்டித்தான். நேரத்தோடயே அடிச்சுட்டான் பெரிய லம்பா அமௌண்ட் உண்டு. இப்போ இன்கம் வருது இல்லையே, என்னத்தை செய்யன்னு யோசித்து பார்த்து தான் இந்த ஐடியா கொண்டு வந்து போட்டிக்கிறான். இதுக்கு சொல்கிறதுக்கெல்லாம் பூம்பு மாடு மாதிரி தலையாட்டுறதுக்கு அவங்களுக்கு பைத்தியக்காரன் வலிக்கிறான். கேட்டால் சதகத்துல் ஜாரியா, அவனுக்கு அரபுல தெரிஞ்ச ரெண்டு மூணு வசனத்தில் இதுவும் உண்டு. புதுசு புதுசாக யோசித்து இவன்ட லாபத்துக்காக வேண்டி, இவன்ட சுயலாபத்துக்காக வேண்டி இன்னும் என்னென்ன செய்ய போகிறானோ யாருக்கு தெரியும். முந்தி சொன்னா நோம்பு முடிஞ்சோன்னா தொலைஞ்சி போறேன்டு, போனானா? இல்லை. இவன் இந்த ஜென்மத்திலையும் இந்த மதரசா விட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னடா இவனுக்கு தெரியும், இந்த கையேந்தி பவானுக்கு தெரியும், இதை விட்டுட்டு போனேன்டா கொழும்புல நான் பிச்சைக்காரனோட சேர்ந்து பிச்சை எடுக்கணுண்டு. ஆனால் பிச்சைக்காரனா சரி அவனோட கையை நீட்டி தான் பிச்சை எடுப்பான். ஆனால் இவன் அவனை காட்டி பொழைச்சி தின்ற நாய், நல்லா நடிக்கிறான்னு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இவனால் ஸ்ரீலங்கா முஸ்லீம் சமுதாயம் பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து விழும். அதெண்டா கன்ஃபார்ம்டாக தெரியும் எங்களுக்கு.
அடே, எல்லாத்துக்கும் ஒரு தகுதி வேணும். ஒரு இன்டர்வியூ பண்ணி தான் எடுப்பாங்க. இவன் இஷ்ட சட்டத்துக்கு வீட்டில் பெரலி பண்ணுற பிள்ளைகள் எல்லாத்தையும் உம்மா வாப்பா வளர்க்கலான்னு சொன்னால் போதும், இவன் கொண்டு வந்து மதரசால சேர்க்கிறான். நாங்கள் விசாரித்து பார்த்ததுல எங்களுக்கும் அந்த ஊரில் ஸ்பை இருக்கிறாங்க, இல்லாமல் இல்லை. அவங்க சொல்கிறாங்க வந்து யாருடையோ ஒரு வருஷ கத்தத்துக்கு சாப்பாடு வச்சிக்கிறாங்க. அந்த நேரம் மதரசா மாணவர்களை கூட்டி போன நேரம் நிறைய பிள்ளைகள் வந்திருக்கு. அதில் முக்கால்வாசி பிள்ளைகளுக்கு ஓத தெரியா. அதுக்கு நல்ல சிறந்த உதாரணம் நீங்கள் பார்த்திருப்பீங்க. ஜஃப்னாக்கு ட்ரிப் கூட்டி போனால் பயண துவாவே ஓத தெரியா பிள்ளைகளுக்கு. இவன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு ஆரம்பித்து வச்சான், இவன் ஸ்டாப் ஆகிட்டான். அதுக்கப்புறம் எங்கேருந்தோ இன்ஷாஃப் சொல்லி ஒரு குடிக்காரன் ஒருத்தன் நிற்கிறான், அவன் தான் ஓதினான். அந்த பக்கம் பயண துவா ஓதிட்டு இந்த பக்கம் போயிட்டு டைட்டானிக் மியூசிக்கை போட்டு ஆடுறான். அப்போ இப்படி இருக்கு இவன் ஈமானும் இஸ்லாமும். மை மக்களே, மார்க் my word, இப்போ தான் பள்ளி கட்ட ஸ்டார்ட் ஆகிக்கிறான். இன்னும் நிறைய வேலைக்கு. பள்ளி கட்டி கொண்டிருக்கிற நேரம் டைல்ஸ் பிடிக்கணும், அவுதொண்டு போடணும், ஸ்பீக்கர் எடுக்கணும், சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணணும்னு எப்படியும் இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு இழுப்பான் இந்த வேலையை. அவ்வளோ சீக்கிரம் முடியாது. அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கையாக இன்னொரு பில்டிங் ஒன்று கட்டுவான். எப்படியும் இன்னொரு 20 வருஷத்துக்கிட்ட வேலைக்கு அந்த மதரசால சிறிது வேலை பாக்கி உள்ளது. அதுக்கு பிறகு எல்லாத்தையும் செஞ்சு முடிஞ்சு இவன் மண்டையை போட்டோன்னு அந்த ஊர் மக்கள் இவனுக்கு ஒரு சிலை ஒன்று கட்டி வைப்பாங்க. இது தான் நடக்க போகுது. படிச்சே இல்லாத இவன் அந்த மதரசா மாணவர்களை போட்டு படுத்துகிற பாடு. போதா குறைக்கு ஒரு மெட்டா கிளாஸை போட்டு அதுக்கு மேலே அதை பார்க்குறதுக்கே பெரிய கொடுமை. இப்போ ஒரு 3 நாளைக்கு முந்தி தான் பெட்டா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்க்கு போயிட்டு கேமரா வாங்குறாராம், சிசிடிவி கேமரா மதரசா கிச்சனுக்கு. அதை சொல்கிறான், அவர் கேட்கவே இல்லை என்னத்துக்கு வாங்குறீங்கன்னு. இவன் தான் சொல்கிறான், கிச்சனுக்கு பிள்ளைகள் தின்றதை நான் பார்க்கணும், எப்படி தின்னுதுண்டு. ரசூலா சொன்ன சரியாக தான் இருக்கு, என்றைக்கும் சரியாக தான் இருக்கும். தகுதியே இல்லாதவன் தான் அந்த பதவிக்கு வருவான், உலகம் அழியிற நாள் கிட்டேன்னு நினச்சிக்கோங்க. அதுதான் இப்போ நடந்து கொண்டு இருக்கு. இதுக்கு மேலே அந்த ஊருக்காரர்கள் இதை பற்றி யோசித்து சரியான முடிவுக்கு வருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா யோசிக்கிற ஆண்கள் இல்லை, அவன்கள் யோசிக்கிற அளவுக்கு அவனுக்கு நேரமும் இல்லை. அவனால் எப்படியா கொண்டு டைப் என்ன அந்த ஊருக்காரன் அடுத்த வீட்டில் போம்பே ஒன்று வெடிச்சிச்சின்னு வைங்களே, சரி அடுத்த வீட்டில் தானே வெடிச்சிச்சு, எங்கட வீட்டுக்கு வரலன்னு சந்தோஷப்படுற ஆள்கள் தான் அவன்கள், ஓப்பனாக சொல்ல போனான். இன்னொரு விஷயம், அந்த ஊரில் இருக்கிற மாணவர்கள் யாருமே அந்த மதரசால இல்லை. அதனால தான் அவங்க கேர் பண்ணாமல் இருக்கிறாங்களோன்னு நாங்கள் நினைக்கிறோம். எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். இவன் இந்த ஜென்மத்தில் திருந்த மாட்டான். He will never come right in this era. அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
ஆ? முஸ்லீம்களா நீங்கெல்லாம்? முஸ்லீம்களா? ஆ? முஸ்லீம்கள் எல்லாம்டா உலகத்துல இல்ல, ஸ்ரீலங்காலே கேவலமானவன், கேவலமானவன், மோரம் அண்டு இஸ்லாம் கேவலமான.